வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்த நண்பர் வணக்கம். பதிவாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணுச்சுன்னா ஃபினான்ஷியலி சூப்பர் தான் ஜாப் பட்டன் சப்போர்ட்டு அருணாமணி சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை வந்து இங்கே தேர்தல் முடிஞ்சு இந்தியா முழுக்க தமிழர் வாழும் பகுதியில் போகிறாரு. மற்ற இடத்துக்கும் இங்கிலீஷில் பிரச்சாரம் பண்ணுறாரு, போகிறாரு, பிரபகந்தா. அதை இந்தி கூட்டணின்னு சொன்னார் பிரமாதமாக ஸ்டாலின். இப்போ யாரும் போனாங்களா? அட்லீஸ்ட் கேரளாவுக்கு போனாரா? எங்கேயும் போகல. கூட்டணி மட்டும் அப்போ இந்தி கூட்டணி அங்கே இங்கேயும் வந்து நடத்தினப்போலாம் போனாங்க, பெங்களூரு, பூனே, டெல்லின்னு. அதுக்கப்புறம் என்னாச்சு? கூட்டணியும் கழண்டு ஓடிச்சு, இன்னும் யாரும் போகல. அப்புறம் உதயநிதி பேசின அப்புறம், இந்துக்களை எதிர்த்து பேசின அப்புறம் யாரும் வராதிங்க, இருக்கிறது எங்களுக்கு பாதிப்படையுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது நான் ஐம்பது பர்சன்ட் மேலே ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட ரிசர்வேஷன் கொடுப்பாரு ராகுல். என்ன அது ஏற்கனவே குறிப்பிட்ட சுப்ரீம் கோர்ட் சொல்கிறது ஐம்பது பர்சன்ட். என்னென்னமோ ரீல் விட்றானுங்க வர்றதுக்கு, என்னோ விட்டு பார்க்குறானுங்க, ரீல் அந்து போச்சு எல்லாம். அதே மாதிரி நீட்டுக்கு கையெழுத்து வாங்கி பண்ணுவா, அதுன்னு ஐம்பது லட்சம் கையெழுத்து, ஒரு கையெழுத்தில் முடியும்னா உதயநிதி. இப்போ ஐம்பது லட்சம் ஒன்றும் முடியாது, சுப்ரீம் கோர்ட் போனாலும் முடியாது. ஆ நீட்டை ஒழிப்பேன் ஒழிப்பேன்ட்டு இப்போ நீட் எக்ஸாம் எழுதி வந்து தரேன், மக்கள் ஆர்வமாயிட்டான். இப்போ இவங்க பேக் ஃபயர் ஆகி போச்சு திமுக. இன்னொன்று அதே லட்சம்னா ஆயிரரூவா கொடுத்தது எல்லோரும் கொடுக்குறேன்னு கொடுக்கல. அதனால் ஓட்டுப்பெட்டி என்னமோ தான் தெரியும் லட்சணம் பூரா. இப்போ இன்னையோட மூணு வருஷமாம்மா அதுக்கு அண்ணாமலை ட்விட்டரில் கொடுத்துருக்காரு. அந்த ரேட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். இதே பத்து வருஷத்தில் முடிஞ்சாலும் ஊழல் இல்லாமல் என்னென்ன பண்ண முடியுமோ திட்டங்கள் கொடுத்துருக்காங்க மோடி. மூணு வருஷமாக வந்து உட்காந்து ஒன்றுமே செய்யலை மக்களுக்கு விடியா திமுக அரசு. முதல்ல பார்த்தீங்கன்னா வேங்க வயலில் மலத்தை கலந்தாங்க, ஒரு வருஷம் ஆகி போச்சு. ஏன் சமதர்மம் சமத்துவம் அது இதுன்னு பேசிட்டு அதை இன்னும் கண்டுபிடிக்கல. ஏன்னா ஒருவேளை திமுக காரனே பண்ணியிருப்பான். ஒன்றுமில்லை, அந்த பத்திரிகையாளர் அடித்தாங்களான்னு தெரில, அவர் முன்னாடியே எக்ஸ்போஸ் பண்ணார் இவங்களுடைய இதெல்லாம் அப்படின்னு சொல்லி தான் சங்கர் நபரை கைது பண்ணி கோவை சிறைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது. அது நண்பர்கள் கஞ்சா வச்சுருந்தாங்க இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது முதலேருந்தே சொல்லிட்டு தான் வரீங்க. ரெண்டாவது ட்ரிப் கைது, முதல் ட்ரிப் கைது பண்ணி வச்சுருந்தாங்க அங்கே இங்கேயோ கடலூரில் சங்கர் பத்திரிகையாளர். அப்போது பத்திரிகையாளர் சுதந்திரம் இருக்குன்னா அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ இல்லாமல் இருக்குன்னா பேசாமல் பத்திரிகை சுதந்திரம். அப்போ சில பத்திரிகை விலைக்கு வாங்கின மாதிரி சில பத்திரிகைக்காரர்கள் இந்த மாதிரி துன்புறுத்துறது. அப்படி பார்த்தா மோடி என்னென்ன சொல்கிறாங்க, அதை சொ யாரும் ஒன்றும் பண்ணுறது இல்லையே. ஆ ஒரு பக்கம் பத்திரிகையாளர் விலைக்கு வாங்குறது, இதை சொல்ல ஆரம்பித்தா இந்த மாதிரி பண்ணுறது இப்படி என்ன. அப்புறம் அந்த பாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பர்சன்ட் கொழுப்பை குறைச்சி கேட்டால் குழந்தைகள் கொழுப்பாகும், ஏன் மற்ற வேண்டாத அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி உள்ளதெல்லாம் கொழுப்பு இருக்காது, அந்த கொழுப்பில் அது ஒரு ஊழல், விஞ்ஞான ஊழல் தானே. ஆவின் பாலில் குறைச்சி விலையை அதிகப்படுத்தியது திமுக அரசு. இது ரெண்டாவது.
அப்புறம் தமிழகத்தில் போதைப்பொருள் பழக்கம். போதைப் பொருள்னால் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. தஞ்சாவூர் பக்கம்லாம் கள்ளச்சாராயம் குடித்தான்ட்ட டாஸ்மாக்கில் கள்ளச்சாராயம் மாதிரி இறந்து போனாங்க. அவங்களுக்கெல்லாம் பத்து லட்சமாம்மா, மற்ற சாதாரண ஆளுங்களுக்குலாம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரிலாம் சொல்லணும். அது இவங்க ஆளுலே காய்ச்சறது இருக்கும் அந்த மாதிரி. அப்போது அதெல்லாம் போக இவங்க இதுலேயே இருந்து ஜாபர் சாதிக்கின்றவர் அயலக பிரிவு கொடுத்து உலகம் பூரா சிந்தட்டிக் ட்ரக்கு கடத்தி இப்போ கூட குஜராத்தில் பிடிக்கிறான். குஜராத்தில் பிடிக்கிறான் போது தான் பிடிக்கிறாங்க, வெளில வருது. இங்கே என்ன பிடிக்கிறீங்க? அங்கே இருக்கிறதில்ல, அங்கேருந்து தான் பாஸ் ஆகி இங்கே வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. போதைப்பொருள், அப்புறம் குண்டு வெடிப்பு என்ன, அதை வந்து என்ஐஏ கண்டுபிடிச்சிட்டேன். இது சிலிண்டர் பிளாஸ்ட்னே சொல்லிட்டு இருந்தேன். கோவையில் குண்டு வெடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீபாவளியில். திமுக இதே தொண்ணூத்தெட்டில் இருக்கும்போது குண்டு வெடிப்பு தான். எல்கே அத்வானி கோ கொலை பண்ணுன்ற முயற்சியில் இது பண்ணிருந்தேன். அது அந்த மாதிரி. அப்புறம் இபியில் ஊழல், பிஜிஆர் ஊழல் உங்களுக்குலாம் தெரியும். அது ஒன்றுக்குமே ஒரு லாய்க்கில்லாத கம்பெனிக்கு பேங்க் கேரண்டி கொடுத்து இந்த மாதிரி பண்ணி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அது. அப்புறம் பொங்கல் பரிசு தொகுப்பு, பரிசு தொகுப்பு போன வருஷம் முந்தின வருஷம் அது நார்த்துலாம் போய் வாங்கி அதில் ஒரு ஊழல். அப்புறம் தலித் சிறுமியை வன்கொடுமை செய்த திமுக எம்எல்ஏ குடும்பம், தலித் சிறுமியை சமதர்மங்கிற அது திருமாவளவன் அங்கேயே ஒட்டிட்டு அப்படி உரசிட்டு அரசிட்டு இருக்க கேட்க வேண்டியது தானே, எதிர்த்து கேட்க மாட்டானுங்க. அதுதான் இந்த மாதிரி ஆட்சி லட்சணம். அடுத்தது பார்த்திங்கன்னா சென்னையில் குடிநீர் வளங்களில் குடிநீர் வடிகால் அமைப்பு நாலாயிரம் கோடி முறைகேடுங்க. அதை வந்து இல்லை தொண்ணூறு பர்சன்ட் முடித்தோன்னாங்க. அப்புறமா தான் முப்பது பர்சன்ட் முடிச்சிருக்கோம். ஆக மொத்தம் ஒன்றும் பண்ணல, எல்லாம் மழை நீர் வந்து ச ச சாகரம் என்ன டென்ஷன் ஆகிறோம், அவ்வளோ மழை தண்ணி நீர் இந்த மாதிரி. அப்புறம் தமிழகத்தில் லாக்கப் மரணம், இப்போ மரணம் லாக்கப் டெத் ஆகுது என்ன, அதிகரித்து வருது. அப்போது என்ன, போலீஸ் கைகள் கட்டப்பட்டு இந்த மாதிரி இருக்குன்றது இந்த மாதிரி சொல்கிறாங்க. பெண் காவல் அதிகாரி பாலியல் வன்கொடுமை வன்கொடுமை செய்த திமுகவினர் என்ன, போலீஸுக்கும் பாதுகாப்பு இல்லாத மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் நெக்ஸ்ட்டு சென்னை குடிநீர் வடிகால் அமைப்பில் நாலாயிரம் கோடி உங்களுக்கு தெரியும் என்ன. அப்புறம் திமுக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வருது. பட்டியல் சமூகத்துக்கு எதிராக தி திமுக ஆட்சி வந்த இப்போ கூட ஒரு பையன் வந்து நல்ல மார்க் வாங்கியிருக்கான். அவன்கிட்ட வந்து சக பையனே வந்து அடித்து துன்புறுத்தி பண்ணான். அந்த நாங்குநேரி விக்கிரவாண்டி அந்த ஏரியா நாங்குநேரி, அந்த பையன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான் அந்த மாதிரி. அப்போது திமுக சொத்து குவிப்புகள் டிஎம்கே ஃபைல்ஸ் மூலம் தெரிய வந்தது.
ஒரு பதிமூணு லட்சம் கோடிக்கு மேலே இந்த சொத்து டேம்க்கு ஃபைல்ஸ்லாம் விட்ருக்கா. அப்படி எல்லா மந்திரி பிரதானி எல்லாத்தையும் பதிமூணு லட்சம் கோடி இது வரைக்கும் இருந்தது சம்பாதிச்சிருக்கான். பதிமூணு லட்சம் கோடி இதெல்லாம் பிடிங்கினால இந்தியாவுக்கே பட்ஜெட் போடலாம். பதிமூணு லட்சம் கோடி எடுத்து தெருவில் விட்டிங்கன்னா கடைசியில் பார்த்தா இவன் எட்டு லட்சம் கோடி இங்கே இருக்குன்றான் கடன். இதை பூரா பிடிங்கினா தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ, அதாவது கட்டி முடிக்கிறதுக்கு எண்பத்தேழு வருஷம் ஆகுன்றார்ல வட்டியோட அண்ணாமலை. எத்தனையும் பிடுங்கியாச்சுன்னு வச்சுங்க, எல்லார்ட்டிருந்தும் பிடுங்கி எல்லாம் இங்கேருந்து தானே எடுத்திருக்கான். இது பூரா பிடுங்கியாச்சுன்னா சர்ப்ளஸ் பட்ஜெட் போடலாம் எத்தனை வருஷத்துக்கு வேணாலும், இல்லையா? எட்டு லட்சம் கோடி கடன் அடைச்சாச்சுன்னா பாக்கி அஞ்சு லட்சம் கோடி கடன் இருக்கும், சர்ப்ளஸ் இருக்கும். என்னென்ன திட்டம் பண்ணால் பார்த்துங்க பூரா. அதைத்தான் இவர் சொல்லியிருக்காரு மோடி அவர். அதை காணாமல் பண்ணிவிட்டு பிடுங்கணும். அது பிடுங்கினா ரொம்ப ஆபத் பாந்தவன் மோடி தமிழகத்துக்கு. அப்புறம் ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருளை கடத்தியவர்களுக்கு பதவி என்ன வச்சுக்கோங்க, ஜாபா சாதிக்க வச்சுக்க இந்த மாதிரிலாம். அப்புறம் விவசாயியை பார்த்தா விவசாயிக்கு ஏதோ உரிமைக்காக போகிறான்னா குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறது, அப்புறம் மின்சார இது சொத்து வரி எல்லாம் ஏற்றுறது என்ன, அப்புறம் இதெல்லாம் பண்ணிவிட்டு தொண்ணூறு பர்சன்ட் வாக்குறுதி நிறைவேற்றிட்டேன்னா இதெல்லாம் வாக்குறுதி கிடையாது. மேற்கொண்டு இப்போ சொன்னது பூரா இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மே மேலே குறிப்பிட்ட பூரா இருக்குது. அப்புறம் என்னமோ நிறைவேற்றிட்டேன்னா எங்கே நிறைவேற்றினீங்க? தொண்ணூறு பர்சன்ட் வாக்குறுதி, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்குறுதின்னு ஒன்றும் நிறைவேற்றல. ஆயிரம் ரூபாயை சரியாக கொடுக்க முடியல தகுதிங்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் மூணு மனை வச்சுருக்குன்னு தகுதியாக இவன் கணக்கு பண்ணி என்னன்னு தெரியல, என்ன தகுதி என்னன்னு தெரியல. இந்த லட்சணத்தில் இவங்ககிட்டருந்து பிடிஆரு ஸ்டாலினும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க அப்படியே அவர் பதவி தான் போச்சு. அது அது கருணாநிதியை காட்டிலும் சம்பாதிச்சிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க அவர் தான். ஸோ இப்போது அண்ணாமலைனால எப்படி என்ன வருமோன்னு ரெண்டு திராவிடம் பதுங்கி பம்மி கிடக்குறான். அதனால் உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்தப்புறம் தான் இருக்குது பல வான வேடிக்கைகள். அதுக்கப்புறம் களம் மாறுறது வேறு மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ அந்த மதிமுக வைகோவே ஏதோ அந்த பையன் வந்து திருச்சியில் நிற்கிறாரு மகன் வந்து அண்ணாமலை அண்ணாமலை வந்து வேறு வேறு நம்பர் தான் பேசுவார். ஏன்னா ஒரே நம்பர் இருக்காது, வாட்ஸ்அப்பில் காட்டும்போது ஏன்னா ட்ராப் பண்ணுவாங்க அப்படின்லாம். ஏதோ ஒரு நம்பர் கேட்டு எப்படியோ தெரிஞ்சு பேன்னு பேசி என்ன சொன்னார்னு தெரியல. அதை வந்து ஸ்டாலின் எடுக்க சொல்லியிருக்கா அப்படியாமா, என்ன பேசினார் என்ன பேசினார்னு எனக்கு கண்டுபிடிக்காம இருக்க முடியும். அவங்களுக்கு என்ன பயம்னா, இந்த சாதிக் பாட்சா டூ ஜி கேஸில் ஆர்ஆர் இந்த சாதிக் பாட்சா இறந்தது சம்மந்தமாக ஏதாவது வைகோக்கு தெரிஞ்சு வைகோ மூலியமாக பையனுக்கு தெரிஞ்சு ஏதாவது அண்ணாமலைட்ட சொல்லிட்டு அப்படின்னு ஒரு பயம் இருக்குது ஆச்சா. அதனால் மதிமுகவும் ஏன் பிரேமலதா இப்போ கூட இந்த ப்ரைஸ் வாங்க போயிருக்கா அப்படி ஒரு வேளை இருபத்தாறுக்கு ஒரு வேளை இதை பார்த்துட்டு அந்த மீதி இருக்கிற கட்சியெல்லாம் கூட இங்கே வந்து அடைக்கலம் ஆனாலும் ஆகலாம் அண்ணாமலைட்ட. அதனால் இருபத்தாறுக்கு இப்போத்துலேருந்தே களம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இன்னும் பல கட்சிகள் வரும், வேறு மாதிரி ஆகும். பார்ப்போம். நன்றி, ஜெயின்.